ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. நம்ம தோட்டத்தில் செடியை வளர்க்குறோம். அந்த செடி வளர்கிற தினத்துக்கும் பார்க்குறோம். செடி வளர்கிற பற்றி சந்தோஷப்படுறோம், நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம். அந்த செடி பச்சை பசேல்னு இருக்கும்போது அதை தொட்டு தடவி பார்த்து அதனுடைய இலைகளை பார்த்து நம்ம சந்தோஷப்படுறோம். நல்லா வளர்ந்துருச்சுன்னு மனதில் ஒரு குதூகலமாக இருக்கும். நம்ம குழந்தை எப்படி வளர்கிறதோ அது மாதிரி இந்த செடி வளர்ந்துட்டுருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். அந்த ஒவ்வொரு அசைவிலையும் ஒவ்வொரு இலை துளிர்லையும் நம்ம முகத்தை பார்க்குறோம். அந்த செடியினுடைய வளர்ச்சியை வந்து கண்டு புலகாயுதம் அடைகிறோம். இதுக்கு தானே இவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி பார்த்து பார்த்து வளர்த்த செடி சில நாளில் என்ன காரணமே தெரியாமல் அது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆயிரும் அப்படின்னா பட்டு போயிடும். நம் கண் முன்னாடியே அது ஒவ்வொரு இலையாக மஞ்சளாகி உதிர்ந்து கடைசி ஒன்றும் இல்லாமல் போகிறத பார்க்கும்போது நமக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டப்படும். அதுக்கு என்ன காரணம், அது ஏன் இப்படி ஆகுது அப்படின்னா ஒரு காரணம் ரெண்டு காரணம் இல்லை, அதுக்கு பல காரணம் இருக்குது. அதுக்கு மிக முக்கியமான நம்முடைய அஜாக்கிரதையும் தான், நம்ம கவனிப்பு குறைவையும் தான். நம்ம செடியை பார்த்து பார்த்து வளர்க்குறோம். ஆனால் சில நேரத்தில் நம்முடைய வேலையின் காரணமாக வந்து தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு போயிடுறோம். அந்த செடியில் என்ன நிகழுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறது இல்லை. நம்ம கடைசியாக அந்த செடி வாடி வதங்கி இருக்கும்போது பார்க்கும்போது அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி போயிடுது. இதுக்கப்புறம் நம்ம காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் அந்த செடியானது போயிடுது. நம் கண் முன்னாடியே அந்த செடி சாகிறத நம்ம பார்க்குறோம். நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியல. அப்படிப்பட்ட ஒரு செடியை தான் இப்போ நான் உங்களை காமிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மாங்கன்னை வச்சுருந்தோம். ஆல் சீசன் மாங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரியும். அது ரேட்டும் கூட. அது ஒரு 350 ரூபா 400 ரூபாய்க்கு வாங்கி இந்த ஆல் சீசன் மாங்காய் வச்சுருந்தோம். நல்லா வந்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்களும் அதை ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். இனிமேல் எல்லா சீசன் நமக்கு காய்கள் கிடைக்கும் அப்படின்னோம். அதுக்கு வந்து பெரிய 20 லிட்டர் கேனில் தான் அதை நம்ம வச்சுருந்தோம். நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. குருத்தெல்லாம் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. ஆனால் வேலையின் காரணமாக நாங்கள் காலையில் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு போயிட்டுட்டே இருந்தோம். அதனால் என்ன ஆகலைன்னா அதை சரிவர பராமரிக்க முடியல. அதனால் நாங்கள் பார்க்கும்போது இலைகள் கொஞ்சம் வாடுற மாதிரி இருந்து தண்ணி பற்றாக்குறையாக இருக்கலாமோன்னு நினச்சோம். ஆனால் அது தண்ணி பற்றாக்குறை இல்லை. நம்ம கீழே வந்து அந்த தண்ணி ஓட்டைகள்லாம் அடைச்சி நம்ம ஊற்றுற தண்ணி வெளியே போக வழி இல்லாமல் அப்படியே உள்ளே இருந்து வேர் அழுகல் நோய் ஒரு பக்கம் தாக்கி இருந்ததே நாங்கள் பின்னாடி தான் உணர்ந்தோம். தண்ணி ஏன் செடி வாடி இருக்குது, தண்ணி பத்தலைன்னு சொல்லி ஊற்ற ஊற்ற அந்த செடி கீழே போகாமல் அப்படியே தேங்கி இருந்து அந்த செடி வேரழுகல் நோய்க்கு தாக்கி இருந்தது. நாங்கள் மேலே பார்த்துட்ருக்கோம், அந்த செடி நல்லா தானே இருக்குது, அப்புறம் ஏன் இது வளர மாட்டேங்குது அப்படின்னு மேலாக்க பார்க்கும்போது கீழே நடந்த இந்த ஓட்டையினுடைய இது பண்ணல. ஏன்னா நம்ம கீழே 4 ஓட்டை போட்டிருக்கோம், 5 ஓட்டை இருக்குது. நம்ம தண்ணி ஊற்றுறோம், தண்ணி போயிட்டுருக்கு பார்க்குறோம். ஆனால் நாளடைவில் நுண்ணிய பொருட்கள் அந்த ஓட்டையை அடைச்சிருது. அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு நம்ம தான் காரணம். எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணம். ஆமாம், அது என்ன அதுக்கு என்ன கை கால்களாக இருக்குது, எல்லாமே நம்ம செய்கிற வேலை தான். இங்கே பாருங்கள், இந்த செடி சாகிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த களைகள். இந்த களைகளை பாருங்கள், எவ்வளோ களைகள் இருக்குது. அப்போ நம்ம போடுற சத்துக்கள் ஃபுல்லாக இந்த களைகள் சாப்பிட்டுருச்சுன்னா இது எப்படி வளரும்? இங்கே பாருங்கள், எவ்வளோ களைகள் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த செடிகள் இது சாகிறதுக்கு இதுதான் முக்கியமான காரணம். மொதல் நம்ம என்ன செய்யணும், அந்த செடியில் உள்ள களைகளை பிடுங்கி எறிய வேண்டும். இந்த களைகள் இவ்வளோ இருந்துச்சுன்னா அந்த செடியானது வளராது. ஃபஸ்ட்டு ரீசன் இதுதான். ரைட்டு. அதுக்கு மொதல் மெயினான ரீசன் ஒன்று சொல்லிட்டோம், கீழே உள்ள அந்த வாட்டர் ஹோல்ஸ் அடைப்பட்டனால அப்படின்ட்டோம். சரி, ரெண்டாவது என்ன, இந்த பாருங்கள் மணல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளவு இருகலாக இருந்தால் அதில் காற்று போக முடியாது, மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களும் அதில் வாழ முடியாது. அப்போ இந்த இருகலால் மண்ணினால் நம்ம அந்த செடி சாகுது. நல்லா பாருங்கள், இந்த பாருங்கள், தோண்ட முடியல பாருங்கள். அப்போ இந்த மணல் எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லா பொல பொலன்னு இருக்கணும். இங்கே பாருங்கள், நல்ல பொல பொலன்னு இருக்கணும். நல்ல பொல பொலன்னு இருந்தால் தான் அந்த செடியானது வளர்ந்துருக்கும். நம்ம அதை கவனிக்கலை. நல்லா பொல பொலன்னு நம்ம இது மாதிரி செஞ்சு விட்டுருந்தோம்னா நம்ம அந்த செடியானது நல்லா வளர்ந்துருக்கும். நம்ம அதை செய்யலை. இந்த பாருங்கள். ஓகே. அப்புறம் இந்த சின்ன செடிக்கு உரங்கள் கொஞ்சம் போட்டால் போதும். இந்த மாதிரி பெரிய செடிகளை வந்து நம்ம கவனித்து வளர்க்கணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கணும், வாரம் தவறாமல் வேப்ப புண்ணாக்கு வச்சுருந்துருக்கணும். வேறு வேறு வேப்ப புண்ணாக்கு வச்சுருந்தா வேரழுகல் நோய் வந்திருக்காது. அடுத்தது வந்து இதை வந்து <clears throat> வளர்கிறதுக்கு நம்ம வந்து மீன் அமில எண்ணெயை வந்து ஒரு 15 நாளைக்கு ஒருடியாவது ஸ்ப்ரே பண்ணியிருக்கணும். மீன் அமில எண்ணெய்னா தேமோர் கரைசலாவது நம்ம இதை அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கணும். இதையும் நம்ம பண்ணலை. அந்த இலை மஞ்சளாகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மஞ்சளாகி அந்த அந்த இலைகளுடைய நரம்புகள் பச்சையாக தெரியுதுன்னா இரும்பு சத்து குறைபாடு. அந்த இரும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா இதுக்கப்புறம் நம்ம என்ன உரம் போட்டாலும் இது எடுக்காது. இந்த இரும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டதை நம்ம பார்க்கல. இந்த இரும்பு சத்து இலை மஞ்சளாக இருக்குது, அந்த அந்த நரம்பு பச்சையாக தெரியுதே அப்படின்னா அது இரும்பு சத்து குறைபாடு தான். நம்ம அதை பார்க்காம மற்ற உரங்களை போட்டு அந்த செடியை காப்பாற்றிடலாம்னு நினச்சது மிகப்பெரிய தவறு. சரி, இந்த இரும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டுருச்சு, அது என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு வந்து இயற்கை உரங்கள்னு எடுத்துக்கிட்டால் பெருசாக ஒன்றும் இல்லை. இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, துருப்பிடிச்ச ஆணியை வந்து தண்ணியில் ஒரு நாள் போட்டு வச்சுருந்து அந்த தண்ணியை வந்து செடிக்கு ஊற்றலாம். அதை ஊற்றுறதுனால அந்த இரும்பு சத்து கிடைக்கலாம். அப்படி இல்லையா, அந்த துருப்பிடிச்ச ஆணியை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, அந்த தொட்டியிலே அப்படியே அடித்து வச்சிடலாம். அடித்து உள்ளே மண்ணில் சுற்றி 4 ஆணி இறக்கி வச்சிட்டோம்னா அந்த தண்ணி ஊற்றும்போது அந்த துரு இன்னும் ஏறி அந்த மண்ணுக்குள்ளே போகும். இந்த இரும்பு சத்து குறைபாடு இருந்துச்சுனாலே உங்களுக்கு செடியானது வளர்ச்சி கம்ப்ளீட்டாக பாதிச்சிடும். எந்த சத்தையும் எடுக்காது. நீங்கள் என்ன கொடுத்தாலும் அது வாங்காது. ஏன்னா அது ஹார்ட் அட்டாக் மாதிரி. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இரும்பு சத்து குறைபாடை நம்ம நீக்கி இருக்கணும். அந்த இரும்பை வந்து ஆணியை அடிச்சிருக்கணும், இல்லைன்னா துருப்பிடிச்ச ஆணியை வந்து ஊற போட்டு இந்த செடிக்கு ஊற்றிருக்கணும். இது செய்யாதனால அந்த இரும்பு சத்து குறைபாடுனால இந்த செடியானது அப்படியே இறந்துருச்சு. அப்போ இந்த காரணங்கள் எடுத்துக்கிட்டால் பல காரணங்கள் சொன்னோம். மெயினான காரணம் நம்ம ஊற்றின தண்ணி ஹோல்ஸ் வழியாக வெளியே போகாமல் அப்படியே என்ன ஆகிப்போச்சுன்னா லாக் ஆகி அந்த தண்ணி தேங்கியிருந்தனால அது செடிக்கு பாதிப்பை ஏற்பட்டுச்சு. ஃபஸ்ட்டு காரணம். ரெண்டாவது காரணம் மண் இறுகி போய் கிடக்கு. மண் இறுகி போய் கிடந்தால் நுண்ணோட்டம் உயிர்கள் வந்து உள்ளுக்கே இருக்குது. அதுக்கு காற்றோட்டம் கிடைக்காது. அது காற்றோட்டம் கிடைக்காம அது சரியாக வாழ முடியாது, மேலே வரவே வராது. மண்புழுவெல்லாம் வாழ்கிறது மிகவும் கடினம். மூணாவதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த களைகள் வந்து அவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கக்கூடாது. அவ்வளோ தூரம் வளர விட்டது நம்முடைய தவறு. களைகள் வந்து அது சத்து ஃபுல்லாக எடுத்துக்கிச்சு அப்படின்னா ஏற்கனவே அவன் மூச்சு திணறல இருக்கேன், அதுக்கு மேலே ஒரு தலையினை பிடிச்சி மூக்கில் அமுக்குனா எப்படின்னா ஆகும், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கு மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த செடிகளுக்கு வந்து இரும்பு சத்து குறைபாடு அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. கால்சியம், பொட்டாசியம் அப்படி தான் நினச்சோம். இரும்பு சத்து குறைபாடுக்கு வந்து நம்ம துருப்பிடிச்ச ஆணியை வந்து தண்ணியில் ஊற போட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் ஊற போட்டு தண்ணியை ஊற்றிருக்கலாம். திரும்பி ரெண்டு தடவை கூட ஊற்றியிருந்தால் கூட அது பிழைச்சிருக்கும். மூணாவது வந்து அந்த இரும்பு சத்து சரி அப்படியா பண்ண முடியலையா, ரெண்டு இரும்பு ஆணியை கூட ரெண்டு பக்கம் அடித்து மூணு பக்கம் சைடில் அடித்து வச்சுருந்தா கூட நம்ம பிழைச்சிருக்கலாம். இதெல்லாம் செய்யாமல் ஒரு அருமையான ஒரு செடி, ஒரு மாங்கன்றை, ஆல் சீசன் மாங்கை தவற விட்டுட்டோம். இது எனக்கு மிகவும் வருத்தம். இந்த பதிவை நான் உங்களுக்கு வழங்குறது இந்த மாதிரி சிறு சிறு தவறுனால உங்களுக்கு பிடித்தமான ஒரு செடி இழப்பு ஏற்பட்டுறக்கூடாது. அந்த பிடித்தமான செடியினுடைய இழப்பு எப்படி இருக்குங்கிறது கார்டனிங் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்க செடி போனால் என்ன, காசை கொடுத்து வாங்கிடலாம், இது என்ன பெருசான்னு கேட்பாங்க. அது அப்படி இல்லை. நம்ம பார்த்து பார்த்து வாங்கினது, பார்த்து பார்த்து வளர்த்தது ஒன்று போயிடுச்சுன்னா அதனுடைய பிரிவு, அதனுடைய வருத்தம் அதை சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கார்டனிங் வளர்க்குறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு செடியும் அவங்களுக்கு ஒரு குழந்தை மாதிரி தான். இதுவும் ஒரு குழந்தை தான். ஒரு குழந்தை இறந்தால் எவ்வளோ ஃபீலிங் இருக்குமோ அந்த ஃபீலிங் தான் இந்த செடியை இழக்கிறவனுக்கு இருக்கும். நீங்கள் இந்த பதிவெல்லாம் பாருங்கள். நீங்கள் உங்கள் செடியில் அந்த ஹோல்ஸ் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க, நீர் வடியுதான்னு பார்த்துக்குங்க. ரெண்டாவதாக அந்த களைகள் இருந்தால் பிரித்து எரிஞ்சிருங்க. மூணாவது மண் பொல பொலன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நாலாவது வந்து இந்த இரும்பு குறைபாடு, அதாவது இலைகள் மஞ்சளாகி அந்த நரம்புகள் பச்சையாக இருக்கான்னு பாருங்கள். இருந்த இரும்பு குறைபாடு அது பண்ணணும். சரி, இந்த மணலை இப்போ வந்து இந்த செடியை பிடுங்கி போட்டு அப்படியே இன்னொரு செடியை நடலாமான்னா, இதுதான் பிளண்டர் மிஸ்டேக் அப்படிங்கிறது. அப்படி வச்சோம்னா ஏற்கனவே அந்த செடி இறந்துருக்கு, இரும்பு சத்து குறைபாடு இருக்குது இந்த மண்ணில். அப்போ நீங்கள் செடியை வைக்கும்போது அந்த செடியும் வளராமலேயே போயிடும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த மண்ணை அப்படியே கொட்டி பாதி மண்ணை எடுத்துக்கணும், பாதி புதுசாக சேர்க்கணும். ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு மண்புழு உரம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அதை இதோடு போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே போட்டக்கூடாது. 2 நாள் வெயில நல்லா காய வச்சு அந்த பழைய மண்ணை வெயில காய வைக்கணும். புதுசு மண்ணை காய வைக்க தேவையில்லை. பழைய மண்ணை நல்லா வெயில காய வச்சு அதை இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அந்த தொட்டியில் போட்டு இந்த ஓட்டையை நம்ம சரி பண்ணிவிட்டு தொட்டியில் போடணும். அப்போ தான் இந்த செடியானது வளரும். நீங்களும் இதே மாதிரி செடியை பார்த்து பார்த்து வளருங்க. அப்போ தான் செடி சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு செடியும் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த பதிவு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.